ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிள்ளையார் வந்தாலே கொழுக்கட்டை தான் ஸ்பெஷல்னு தெரியும். விநாயகருக்கு நெய்வேத்தியம் நான் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டையும் அப்பமும் பொரிகடலையும் தான் வச்சேன். தேங்காய் பழம் உடச்சி நாங்கள் சாமி கும்பிட்டோம், பிள்ளையாருக்கு படையல் வச்சு. நீங்கள் என்ன மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மண் பிள்ளையாரை தான் வாங்கியிருக்கேன், களிமண்லேயே செஞ்ச பிள்ளையார். இது வந்து வேகமாகவே தண்ணியில் கரைஞ்சிரும். நம்ம வந்து வெள்ளிக்கிழம வாங்கினோம்னா ஞாயிற்றுக்கிழம கரைச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து சனிக்கிழம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் வாங்கினோம். அப்போ திங்கக்கிழம தான் கரைக்கணும். 3 நாள் விநாயகருக்கு வந்து பிரசாதம் வச்சு விநாயகரை பூஜை பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு டே விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டோம். ரொம்ப டேவே நல்லா போச்சு. எல்லோரும் இங்கே ஊரில் ஃபுல்லாக கோயிலில் ஃபுல்லாக விநாயகர் கோயிலில் ஃபுல்லாக விநாயகர் வச்சுருந்தாங்க. நானும் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சி விநாயகர் கோயிலுக்கு போய் ஈவினிங் தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். அப்புறம் கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த அப்பம் பொரிகடலாம் சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போச்சு அன்றைக்கி டே. அடுத்த டே சண்டே வந்து விநாயகர் பூஜை செய்யணும் மறுபடியும். அதுக்கு வந்து பிரசாதமாக நான் வந்து கேசரி செஞ்சுருந்தேன். விநாயகருக்கு சிம்பிளாக பற்றி இது பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியமாக கேசரி வச்சுட்டு, அடுத்து நம்ம பொதுவாக சாமி கும்பிட்டாலே நம்ம தோப்பு கரணம் போடுவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும் தோப்பு கரணம் போடுறது. ஸ்கூல்லலாம் மேம் வந்து ஏதாவது பனிஷ் பண்ணனா தோப்பு கரணம் போடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் விநாயகருக்கு வந்து தோப்பு கரணம் போடும் போது எனக்கு அதான் ஞாபகம் வரும். அடுத்து வந்து தேர்டு டே விநாயகர் பூஜை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். ஏன்னா விநாயகர் இன்னைக்கு கரைக்க போகிறோம்ல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. விநாயகர் நம்மகிட்டே இருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. ஆனால் இதுதான் வந்து நம்ம வழக்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஓகே, அதனால விநாயகர் கரைக்க போகிறோனால இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக கடலை மிட்டாய் தான் என்னால் வைக்க முடிஞ்சிச்சு. அதான் விநாயகருக்கு நான் வைப்போம். அங்கே போய் விநாயகர் சிலையை வச்சிடலான்னு சொன்னாங்க. நானும் போய் வச்சுட்டு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சூப்பராக போச்சு 3 டேஸும். உங்களுக்கெலாம் எப்படி போச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.